ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. மனித வாழ்க்கையும் இறையருளும் இந்த தலைப்பில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற கோயில் திருமங்கலக்குடி. இது கும்பகோணத்தில் கதிராமங்கலம் மயிலாடுதுறை சாலையில் வந்து இந்த கோயில் இருக்கு. சுவாமி பேரு பிராணவரதேஸ்வரர், அம்பாள் பேரு மங்களநாயகி. இது வந்து மாங்கல்ய தோஷ நிவர்த்தி ஸ்தலம் தான் இந்த ஸ்தலம். இங்கே வந்து காளி, அம்மன், திருமால், பிரம்மா, அகஸ்தியர் இவ அஞ்சு பேர் வந்து இங்கே பூஜை பண்ணியிருக்கா. இந்த க்ஷேத்திரத்துக்கு வந்து பஞ்சமங்கல க்ஷேத்திரம்னு பேரு. என்னென்ன மங்கள விமானம், மங்கள விநாயகர், மங்களாம்பிகை, மங்களக்குடி, மங்கள தீர்த்தம், இந்த மாதிரி இருக்கிறதுனால பஞ்சமங்கல கஷேத்திரம் பேரு. இங்க வந்து புராண காலத்தில் நடந்த ஒரு சம்பவம், உண்மையான சம்பவம். இந்த ஊர்ல வந்து இருக்கிற அரசன் கிட்ட இருக்கிற மந்திரி வந்து மன்னனுக்கு வரக்கூடிய வரி பணத்திலேருந்து இறைவனுக்கு வந்து கோயில் கட்டிட்டான். இதை வந்து மன்னனுக்கு தெரிஞ்சு போச்சு. உடனே மந்திரியை வந்து சிறை தண்டனை விதிக்குமாறு வந்து சொல்லிடுறா. இது பண்ண உடனே அவளுடைய மனைவி என்ன பண்றா, மங்களாம்பிகை கிட்ட ஓடி வந்து தனக்கு வந்து மாங்கல்ய காப்பு தருமாறு பிரார்த்தனை பண்றா. அங்க வந்து மந்திரி என்ன சொல்றா மன்னன் கிட்ட, என்னுடைய உடலை வந்து திருமங்கலக்குடியில அடக்கம் செய்யுமாறு கேக்குறான். அதுக்கு மன்னன் வந்து சரின்னு உத்தரவிடுறான். இப்ப அவனுக்கு வந்து சிறை சேதம் ஆயிடுத்து, அவனை வந்து உயிர் சேதம் எடுத்தாச்சு. அந்த உயிர் போன உடலை எடுத்துட்டு இவ எல்லாரும் வந்து திருமங்கலக்குடி வரா. திருமங்கலக்குடி வந்த உடனே மங்களாம்பிகை அருளால அவனுக்கு வந்து உயிர் கிடைச்சி இந்த அம்மாக்கும் வந்து மாங்கல்ய காப்பு தர்றது. அந்த நாள்லேருந்து இன்னி வரைக்கும் அம்பாள் வந்து அசரீரியா சொன்னாங்க, தன்னை நாடி வந்து வேண்டுவோருக்கு மாங்கல்ய காப்பு தந்தருளுவேன் அப்படின்னு சொல்லி இன்னி வரைக்கும் அன்னைக்கு நடக்கிறது. ஞாயிற்றுக்கிழமை உச்சிகால பூஜையில வந்து குங்கும அர்ச்சனை பண்ணி அம்பாள் கையில வந்து மாங்கல்ய சரடு இருக்கு, அதை வாங்கி வா கட்டிக்கும் போது இந்த மாங்கல்ய தோஷம் நிவர்த்தி ஆறுது அப்படிங்கிறது நிதர்சனமான ஒண்ணு. இன்னி வரைக்கும் அது நடக்கிறது. இப்போ ஒரு ஜாதகத்தை செவ்வாய் ராகு, செவ்வாய் சனி இந்த தொடர்பு இருக்கிறவாளுக்கு வந்து சில சந்தர்ப்பங்கள்ல சில பிரச்சனைகள் வந்து இந்த மாதிரி வரக்கூடியதுக்கு வாய்ப்பு. அதை தவிர கோச்சார ரீதியா ராகு வந்து இந்த கிரகங்கள் மேல ஏறும்போது கூட வந்து இவாளுக்கு வந்து இந்த மாங்கல்யம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை வரக்கூடியது. இந்த க்ஷேத்திரம் ஒரு தடவை போயிட்டு இந்த அம்பாள்கிட்ட பிரார்த்தனை ஞாயிற்றுக்கிழமை உச்சிகால பூஜையில பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த மாங்கல்ய சரடு வாங்கிட்டு வரும்போது அவளுக்கு வந்து மாங்கல்ய காப்பு மாங்கல்ய தோஷ நிவர்த்தி ஆறுது அப்படிங்கிறது சர்வ நிச்சயம். ஒரு தடவை வந்து எல்லாரும் போயிட்டு வருவோம் இந்த கோயிலுக்கு. நம்ம அடுத்த கோயிலை நாளைக்கு பார்ப்போம்.